தேவனிடம் உண்மையா இருந்த மூன்று நபர்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த மூன்று நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானியேலுடைய நண்பர்களான அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்கள். இது யாரு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேதாகமத்துல இவங்களுடைய பேர் வந்து தானியேல் ஒன்றாம் அதிகாரத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜாவாகிய நேபுகாத் நேச்சருடைய கட்டளைப்படி அவர்களுடைய பெயர் வந்து மாற்றப்படுகிறது. மாற்றப்பட்ட அவர்களுடைய பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பதே. இப்ப தெரிஞ்சிச்சா அவங்க யாரு அப்படின்னு? சரி, இப்போ அவங்க தேவனுக்கு எப்படி உண்மையா இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானியேல் மூன்றாம் அதிகாரத்துல நீங்க பார்க்கும்போது ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் ஒரு பெரிய பொற்சிலையை நிறுத்தி அதை வணங்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ஆனா தானியேலுடைய நண்பர்களாகிய அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதற்கு வணங்கவில்லை. அதனால அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் அக்கினி சூளையில் போடப்படுகிறார்கள். ஆனா தேவனுக்கு உண்மையாக இருந்த காரணத்தினால் அவர்களை விடுவிப்பதற்கு யார் வந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவனே இறங்கி வந்தார் என்பதாக பார்க்கிறோம். இதை நான் சொல்லங்க, நேபுகாத் நேச்சர் தான் சொல்றாரு. நேபுகாத் நேச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அக்கினி சூளையில நம்ம மூணு பேரை தானே போட்டோம், நாலாவது ஒரு நபர் இருக்கிறாரு, அந்த நபர் வந்து தேவனை போன்று இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரே சாட்சியாக சொல்லுகிறதை நம்ம தானியேல் மூன்றாம் அதிகாரத்துல பாக்குறோம். அதனால நீங்க தேவனுக்கு உண்மையாக இருக்கும்போது தேவனே பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து உங்களை பாதுகாப்பார் என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம புரிந்து கொள்ளலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.